வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசாங்கம் நீண்ட காலமாக மத்திய அரசாங்கம் மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. என்னன்னா, சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் இருக்குல்ல, அந்த செகண்ட் ஃபேஸுக்கு மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யவே மாட்டேது, மத்திய அரசாங்கம் கான்ட்ரிபியூட் பண்ணவே மாட்டேது, நாங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கோம், ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கவே மாட்டேது அப்படின்னு திமுகவை சேர்ந்தவர்கள் நீண்ட காலமாக சொல்லிட்டு இருந்தாங்க. பாஜக என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் எதுக்கு கொடுக்கணும், சென்னை மெட்ரோவுடைய ஃபர்ஸ்ட் ஃபேஸு முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துடைய ப்ராஜெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மத்திய அரசாங்கம் தான் ஃபண்ட் அலோகேட் வந்து பண்ணாங்க. ஆனால் சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸு மாநில அரசாங்கத்துடைய அறிவிப்பு, மாநில அரசாங்கத்துடைய ப்ராஜெக்ட், மாநில அரசாங்கத்துடைய ப்ராஜெக்ட்டுக்கு மத்திய அரசாங்கம் நிதி பங்களிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்டுடைய விருப்பம், அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா கொடுக்க வேண்டாம். இதுதான் நிலவரம். சமீபத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களை டெல்லியில் போய் சந்திச்சு சில மனுக்கள் வந்து கொடுத்தாரு. அந்த மனுவில் சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸுக்கு நிதி பங்களிப்பு வழங்கணும் மத்திய அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாரு. இதை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு மத்திய அரசாங்கம் அதன் பிறகும் சைலண்டாக தான் இருந்தாங்க. நிதி அலோகேஷன் பண்ணக்கூடிய எந்த ஒரு அப்டேட்டும் வரல. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்பாக பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. லண்டன்ல இருந்து பிரைம் மினிஸ்டருக்கு கடிதம் எழுதியிருந்தாரு. அந்த கடிதத்தில் என்ன தெரியுமா சொன்னாரு? கடந்த பத்து வருஷத்துல எவ்வளவோ நல்ல விஷயங்களை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கீங்க, பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு ஆன திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு. சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த செகண்ட் ஃபேஸை வந்து மாநில அரசாங்கம் அறிவிச்சிச்சு. அறிவிச்சதுலேருந்து ஆமை வேகத்தில் இந்த பணி வந்து நகர்ந்துக்கு இருக்கு. மூணுல ஒரு பங்கு நிதியை கூட அவங்களால வந்து திரட்ட முடியல. மத்திய அரசாங்கத்துடைய சப்போர்ட் இல்லாம சென்னை மெட்ரோவுடைய இந்த செகண்ட் ஃபேஸை வந்து நிச்சயமாக திமுக அரசாங்கம்னால கொண்டு வரவே முடியாது. சும்மா அதை வச்சு அவங்க பொலிட்டிக்கல் டிராமா வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்களே தவிர மக்களுக்கு அதனால நல்லதே நடக்காது. அதனால நான் வந்து ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். எப்படி இந்த பத்து வருஷத்துல பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்களை கொடுத்தீங்களோ அதே மாதிரி சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸ் இருக்குல்ல, அதற்கு மத்திய அரசாங்கம் உங்களுடைய நிதி பங்களிப்பை கொடுத்து டக்குன்னு இந்த ப்ராஜெக்டை முடிச்சிங்கன்னா மக்கள் வந்து பயனடைவார்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. அந்த கடிதம் எழுதி ரெண்டே நாள்ல மத்திய அமைச்சரவை அப்ரூவ் பண்ணிட்டாங்க, ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. சென்னை மெட்ரோவுடைய செகண்ட் ஃபேஸுக்கு மத்திய அரசாங்கம் நிதி பங்களிப்பு கொடுக்கும் அப்படின்னு ஒப்புதல் தெரிவிக்கப்பட்டிருக்கு கேபினட் மீட்டிங்ல அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இந்த செய்தி வந்த உடனே பாஜகவினர் அண்ணா சொடக்கு போட்டா கூட சம்பவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை தமிழ்நாட்டில் தான் இருந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அண்ணாமலை எங்கே போனாலும் அவர் நினைச்சாருன்னா பல விஷயங்களை வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுக்கு இதுவே சான்று அப்படின்னு பாஜகவினர் அண்ணாமலையை புகழ்ந்து தள்ளுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோங்க. இப்போ ஒரு டிபேட்டு, யாருனால மத்திய அரசாங்கம் இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் தெரிவிச்சாங்க?
முதலமைச்சர் தான் காரணமா இல்லை அண்ணாமலை காரணமா அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க? ஒரு சின்ன பிளாஷ்பேக் சொல்றோம் கேளுங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டத்தில், பதினொன்று பன்னிரெண்டு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் மிக கடுமையான ஒரு மின்வெட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சி. திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலுக்கு படுதோல்வி அடைஞ்சாங்க பார்த்தீங்களா? அதுக்கு முக்கிய காரணமே மின்வெட்டு தான். அதிமுக ஆட்சியை பிடிக்குது. ஆட்சியை பிடிச்ச ஃபர்ஸ்ட் வருஷத்துல அந்த மின்வெட்டு கொஞ்சம் கண்டினியூ ஆகுது. அந்த நேரத்தில் ஜெயலலிதா அவர்கள் காங்கிரஸ் கிட்ட, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருக்கு பார்த்தீங்களா, காங்கிரஸ் கிட்ட வந்து ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. என்ன டிமாண்டு? மத்திய தொகுப்புல இருந்து ஆயிரம் மெகாவாட் மின்சாரத்தை தமிழ்நாட்டுக்கு உடனடியாக வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அவர்கள் காங்கிரஸ் கவர்மெண்ட் கிட்ட ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் கவர்மெண்ட் எவ்வளோ மெகாவாட் தெரியுமா மின்சாரத்தை கொடுத்தாங்க? தமிழ்நாடு கேட்டது ஆயிரம் மெகாவாட்டு. ஆனால் காங்கிரஸ் கவர்மெண்ட் ஒப்புதல் தெரிவித்தது வெறும் நூறு மெகாவாட்டை தான் கொடுத்தாங்க. இது பஞ்சாயத்து கிடையாது. பஞ்சாயத்து என்ன அப்படின்னா, அதே காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இந்த காலகட்டத்தில் பாகிஸ்தானுக்கு ஐயாயிரம் மெகாவாட்டு மின்சாரத்தை அப்போ இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்தியாவில் ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அப்படி கேட்குது, ஆயிரம் மெகாவாட்டு கொடுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, மின்வெட்டு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு கேட்குது. நூறு மெகாவாட்டு கொடுத்துட்டு பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் மெகாவாட்டு மின்சாரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இது இதை வந்து ஷேர் பண்ணி பாஜக கேள்வி எழுப்புறாங்க. அதனால திமுகவும் காங்கிரஸும் பேசாம இருங்க, அண்ணாமலையுடைய கடிதம் காரணமாக தான் உடனடியாக மத்திய அமைச்சரவை ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க இத்தனை வருஷமா சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, ஒப்புதல் கிடைச்சிச்சா? யார் சொல்லணுமோ அவங்க சொன்னாதான் ஒப்புதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்ல இந்த ஒரு டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. டாபிக் ரெண்டு என்ன அப்படின்னா, பெரியாருடைய பிறந்த நாள் வந்துச்சுல, அப்ப விஜய் அவர்கள் பெரியார் திடலுக்கு போய் மரியாதை செலுத்தினாரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட அது குறித்து கேள்வி எழுப்பும்போது பெரியாரை பத்தி பேசாம பெரியாருடைய கொள்கைகள் அதை டச் பண்ணாம தமிழகத்துல யாருனாலையும் அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாரு. இப்ப என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, வர இருபத்தி ஏழாம் தேதி தவெக தமிழக வெற்றி கழகத்துடைய மாநாடு நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் மாநாடு நடக்க போகுது. அந்த முதல் மாநாடுக்கான பந்தக்கால் நடக்கூடிய அந்த விழா இருக்கு பார்த்தீங்களா, அதை தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் நடத்தியிருக்காங்க. எப்படி நடத்தியிருக்காங்க அப்படின்னா, கோவில்கள்ல இருந்து தேவாலயம் மசூதியிலிருந்து புனித நீரை கொண்டு வந்து அதை ஊற்றி பந்தக்கால் நடக்கூடிய அந்த விழா வந்து நடந்திருக்கு. பாஜக சொல்றாங்க, யாரோ ஒருத்தங்க சொன்னாங்களே பெரியாருடைய கொள்கைகளை பேசாம, பெரியாரை பத்தி பேசாம, பெரியாரை டச் பண்ணாம தமிழகத்துல அரசியலே பண்ண முடியாது அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு. இங்கே பாருங்க, கோவில் தேவாலயம் மசூதியிலிருந்து புனித நீரை எடுத்துட்டு வந்து ஊத்தி இப்ப பந்தக்கால் நடக்கூடிய வேலைகள் வந்து நடந்திருக்கு. அப்ப பெரியாரை பத்தி பேசாம அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிறது தப்பு. ஆன்மீகத்தை வந்து டச் பண்ணாம, ஆன்மீக அரசியலை வந்து டச் பண்ணாம தமிழகத்துல யாருனாலும் அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா இது திராவிட மண் கிடையாது, இது ஆன்மீக மண் அப்படின்னு பாஜக பாயிண்ட்டை பிடிக்கிறாங்க, செக்க வைக்கிறாங்க. இப்போ திராவிட கழகம் பாஜக இடையே ஒரு டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.